இந்தியாவில் மத நிகழ்வில் பயங்கரம், பலியானோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இம்ரான் கானை விடுவிக்க வேண்டும், பாகிஸ்தானுக்கு ஐநா கோரிக்கை. கஜகஸ்தான் சென்றடைந்த மத்திய மந்திரி ஜெய்சங்கருக்கு வரவேற்பு. பாகிஸ்தானில் பெண் எம்பியின் பேச்சால் பரபரப்பு, வைரலாகும் காணொலி. ரஷ்யாவில் அடுக்குமாடி கட்டடத்தில் வெடித்தது எரிவாயு, ஒருவர் பலி, 7 பேர் காயம். இலவச இ-டூரிஸ்ட் விசாக்கள், மலேசிய சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இந்தியாவின் புதிய திட்டம். Israel அறிவித்த பாதுகாப்பான பகுதியில் வான்வழி தாக்குதலில் 12 பேர் படுகொலை. இலவச இ-டூரிஸ்ட் விசாக்கள், மலேசிய சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இந்தியாவின் புதிய திட்டம். மலேசிய சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாக இந்திய அரசு புதிய விசா திட்டத்தை தொடங்கியிருக்கின்றது. மலேசிய சுற்றுலா பயணிகளுக்காக இந்திய அரசு இரட்டை நுழைவுக்கான இலவச மின்னணு சுற்றுலா விசா திட்டத்தை தொடங்கியிருக்கின்றது. இந்த முயற்சி இரு நாடுகளுக்கிடையே சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கம் கொண்டது. மலேசியர்கள் இ-விசாவுக்கு விண்ணப்பிக்க கட்டணம் செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு இ-டூரிஸ்ட் விசா முற்றிலும் இலவசம் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சலுகை இ-டூரிஸ்ட் விசாவுக்கு மட்டுமே பொருந்தும் எனவும் இது ஒவ்வொரு நுழைவுக்கும் 30 நாட்கள் வரை தங்குவதற்கு அனுமதிக்கிறது. பிற இ-விசா பிரிவுகளுக்கு வியாபாரம், மருத்துவம் போன்றவை இன்னும் வழக்கமான கட்டணங்கள் காணப்படுகின்றன. நீங்கள் அதிகாரப்பூர்வ இந்திய விசா வலைத்தளம் மூலம் ஆன்லைனில் இந்த இலவச டூரிஸ்ட் விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்திய இ-டூரிஸ்ட் விசா வழங்கப்பட்ட நாளிலிருந்து 120 நாட்களுக்குள் அதை பயன்படுத்த மறக்காதீர்கள். மலேசியா சமீபத்தில் இந்திய குடிமக்களுக்கு விசா இல்லாத நுழைவை அறிவித்த பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் சுற்றுலா உறவுகளை வலுப்படுத்த விரும்புவது போல் தெரிகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. கஜகஸ்தான் சென்றடைந்தார் மத்திய மந்திரி ஜெய்சங்கருக்கு வரவேற்பு. கஜகஸ்தான் நாட்டில் அஸ்தானா நகரில் நாளை மற்றும் நாளை மறுநாள் என 2 நாட்கள் சாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடைபெறுகிறது. இதில் இந்தியா சார்பில் மத்திய வெளியுறவு மந்திரி ஜெய்சங்கர் தலைமையிலான குழுவினர் பங்கேற்கின்றனர். இது பற்றி மத்திய மந்திரி ஜெய்சங்கர் கூறும்பொழுது, கடந்த 2 தசாப்தங்களாக மேற்கொண்ட மாநாட்டின் நடவடிக்கைகளை பற்றி தலைவர்கள் மறுசீராய்வு செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடுகள் மற்றும் பலதரப்பு ஒத்துழைப்பின் பலன்கள் ஆகியவற்றை பற்றியும் இந்த மாநாட்டில் ஆலோசனை மேற்கொள்ளப்படும். இந்த கூட்டத்தில் மண்டல மற்றும் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த விவகாரங்கள் பற்றியும் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இதனை முன்னிட்டு மத்திய மந்திரி ஜெய்சங்கர் கஜகஸ்தான் நாட்டுக்கு இன்றிரவு சென்றடைந்திருக்கின்றார். அவரை அந்நாட்டின் துணை வெளியுறவு மந்திரி அலிபெக் பக்கோயோ வரவேற்றிருக்கின்றார். இதனை கஜகஸ்தான் நாட்டிலுள்ள இந்திய தூதரகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது.
Israel அறிவித்த பாதுகாப்பான பகுதியில் வான்வழி தாக்குதலில் 12 பேர் படுகொலை. கிழக்கு கான் யூனிஸை விட்டு மக்களை வெளியேற்றுவதற்கான Israel இன் உத்தரவுகளை பின்பற்றி வெளியேறிய பாதுகாப்பான பகுதியென Israel ஆல் நியமிக்கப்பட்ட பாதுகாப்பான மண்டலத்தில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 9 உறுப்பினர்கள் உட்பட 12 பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர் என்ற செய்தி அசோசியேட்டட் பிரஸ் என்ற செய்திச் சேனலில் வெளியாகியிருக்கின்றது. காசாவில் இடம்பெயர்ந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 1.9 மில்லியனை எட்டியுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளதால் தெற்கு நகரமான கான் யூனிஸுக்கு அருகிலுள்ள பகுதிகளை விட்டு வெளியேறுமாறு Israel இன் இராணுவ உத்தரவால் 2,50,000 பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐநா தெரிவித்திருக்கின்றது. நூற்றுக்கணக்கான நோய்வாய்ப்பட்ட மற்றும் காயமடைந்த மக்கள் கான் யூனிஸில் உள்ள ஐரோப்பிய மருத்துவமனையிலிருந்து வெளியேறிய பிறகு 3 நோயாளர்கள் மட்டுமே எஞ்சியிருக்கின்றனர் என்று உலக சுகாதார அமைப்பின் பிரதிநிதி ரிக் பீபர்கான் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலிய தரைப்படை ஆக்கிரமிப்பு தரிக்கும்போது தாக்குதல்களிலிருந்து மருத்துவமனையை தாக்க வேண்டாம் என அவர் இஸ்ரேலிய படைகளிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலுள்ள நூர் சம் சகதிகள் முகாமின் மீது இஸ்ரேலிய விமான தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். கடந்த 24 மணி நேரத்தில் அந்த பகுதியில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 6ஆக அதிகரித்திருக்கின்றது. இதில் ஒரு பெண் மற்றும் ஒரு குழந்தை உட்பட மொத்தம் 6 பேர் பலியாக இருக்கின்றனர். அக்டோபர் 7 முதல் காசா மீதான Israel இன் போரில் குறைந்தது 37,925 பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் 87,141 பேர் காயமடைந்திருக்கின்றனர். ரஷ்யாவில் அடுக்குமாடி கட்டடத்தில் வெடித்தது எரிவாயு, ஒருவர் பலி, 7 பேர் காயம். ரஷ்யாவில் அடுக்குமாடி கட்டடம் ஒன்றில் திடீர் எரிவாயு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவமானது மத்திய ரஷ்யாவின் ஸ்டெர்லிடாமக் நகரிலுள்ள பாஸ்கார்டோஸ்தான் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் 7 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து நகராட்சி அதிகாரிகள் குறிப்பிடுகையில், வேட்டு எரிவாயுவை கையாள்வதில் கவனக்குறைவாக மக்கள் காணப்படுகின்றனர். எரிவாயு வெடிப்பு தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவில் எரிவாயு வெடிப்புகள் பொதுவானவை என்று கூறப்படுகிறது. மேலும் சோவியத் காலத்தில் கட்டப்பட்ட குடியிருப்புகள் இதில் அதிகளவில் பாதிக்கப்படுகின்றன என தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இம்ரான் கானை விடுவிக்க வேண்டும், பாகிஸ்தானுக்கு ஐநா கோரிக்கை. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரும் அந்நாட்டின் முன்னாள் பிரதமருமான இம்ரான் கான் பல்வேறு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் சிறையில் இருக்கின்றார். இதற்கிடையே முன்னாள் பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான் கானின் தடுப்பு காவல் தன்னிச்சையானது மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறுவதாக உள்ளது. எனவே அவரை உடனடியாக விடுதலை செய்து இழப்பீடு வழங்க வேண்டும் என தன்னிச்சையான தடுப்பு காவல் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் செயற்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் ஏப்ரல் 2022 இம்ரான் கான் வெளியேற்றப்பட்டதிலிருந்து அவருக்கு எதிராக தொடரப்பட்ட பல வழக்குகள் குறித்து ஐநா குழு தீவிர கவலைகளை எழுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் குழுவின் இந்த கோரிக்கைக்கு பாகிஸ்தான் அரசு இது உள்நாட்டு விவகாரம் என பதிலளித்திருக்கின்றது.
பாகிஸ்தானில் பெண் எம்பியின் பேச்சால் பரபரப்பு, வைரலாகும் காணொளி. தான் பேசும்போதெல்லாம் சபாநாயகர் வேறு எங்கோ பார்ப்பதாகவும், எனவே தான் பேசும்போது தனது கண்ணை சபாநாயகர் பார்க்க வேண்டும் எனவும் பாகிஸ்தான் பெண் எம்பி அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் தெரிவித்தமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. பாகிஸ்தான் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நேற்று நடைபெற்றிருக்கின்றது. இதில் இம்ரான் கான் கட்சியைச் சேர்ந்த பெண் எம்பியான சர்தாஜ் குல் சபையில் காரசாரமாக பேசியிருக்கின்றார். சபாநாயகர் அயாஸ் சாதிக் தன் முன்னால் இருந்த கோப்புகளை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். இதனால் எரிச்சல் அடைந்த எம்பி சர்தாஜ் குல் சபாநாயகரை பார்த்து, நான் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியின் எம்பியாக இருக்கின்றேன். என்னை நம்பி 1.50 லட்சம் மக்கள் வாக்கு போட்டிருக்கின்றனர். ஆனால் நான் பேசும் பொழுது நீங்கள் என் முகத்தை கூட பார்ப்பதில்லை. எப்போது பேசினாலும் எதிரில் இருப்பவர் கண்களை நேருக்கு நேர் பார்த்தபடி பேசும்படி என் கட்சித் தலைவர்கள் எனக்கு கற்றுத்தந்துள்ளனர். நீங்கள் என் கண்களை தவிர்ப்பதால் என்னால் தொடர்ந்து பேச முடியவில்லை. தயவு செய்து கண்ணாடியை அணிந்து கொண்டு சரி என் கண்களை பாருங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதை கேட்டு சற்று அதிர்ந்து போன சபாநாயகர், நீங்கள் பேசுங்கள், நான் கேட்கிறேன். பெண்களின் கண்கள் பார்த்து பேசுவது முறையாகாது. நான் அதை எப்போதும் தவிர்த்து விடுவேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதை கேட்ட பெண் எம்பி உட்பட சபையில் சிரிப்பலை எழுந்திருக்கிறது. இந்த காட்சி இணையத்தில் வைரலாகி வருகிறது.
स्पीकर साहब, सर आपकी तवज्जो चाहती हूँ।
जी प्लीज।
मेरे लीडर ने मुझे आंखों में आंखें डाल के बात करनी सिखाई है। सर, अगर मुझसे आई कांटेक्ट नहीं होगा तो मैं बात नहीं कर सकती हूँ। सर, ऐनक पहन लें, ऐनक पहन लें सर।
मैं सुन लूंगा, देखूंगा नहीं। आई कांटेक्ट खवातीन के साथ अच्छा नहीं लगता। मैं किसी भी खातून की आंख में आंख डाल के नहीं देखता।